C.V. Shanmugam தொடர்ந்து முதலமைச்சரை உரிமையில் அவன் இவன் பேசுறான். அவன் வந்து முதலமைச்சர் அவன் இவன் பேசுவான், டேன்னு பேசுவான். ஆனா நம்ம பேசினா தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் எல்லாம் பார்த்து என் அப்பான்னு கூப்பிடுறது நான் பெருமைப்படுறேன் தளபதி. உண்மைதானே, எல்லாரும் அப்பான்னு அவரை கூப்பிடுறாங்க. இவன் சொல்றான் சி.வி. சண்முகம், உன்னை அப்பான்னு கூப்பிடுறாங்களா? இவன் வந்து முதலமைச்சர் தலைவர் தளபதியை பார்த்து நீ அப்பாவா, உன்னை அப்பான்னு கூப்பிடுறதா, அதுக்கு என்ன வார்த்தை, அது கேவலமா இல்லையா, அதுக்கு அது வேற அர்த்தங்குது. உனக்கு எங்கடா வந்து பிச்சு வாயில் விற்குது, கொடகா எரியுது. தொடர்ந்து இந்த மாதிரி சி.வி. சண்முகம் மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசினா எடப்பாடி பழனிசாமி பேச வேண்டிய சூழ்நிலை வரும். எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான பையனா இருப்பான் பாருங்க சி.வி. சண்முகம். அப்பான்னு கூப்பிடுறது. இவனை அடிக்கணுங்க, தவட மூல பலான்னு அடிக்கலாம். அட சி.வி. சண்முகம் என் முதலமைச்சரோட அவன் இவன் பேசுறான், மேடையில் ரெண்டு வார்த்தை பேச அடிங்க, அந்த அடிங்க. அவன் வீட்டு சோடா போட்டு அடிக்க தேவையில்ல, அவன் அன்புமணியை செருப்பால் அடிக்க தேவையில்ல, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறான். Maichennai360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லாரும் என்கிட்ட போன்ல கேட்டாங்க, என்ன ஒரு 13 நாள் ஆயிடுச்சு பார்த்து, எது இருந்தாலும் gudiyattam kumaran நீங்க தான் நான் ஃபர்ஸ்ட் பேசுவேன், அதில் நீங்க எந்த சப்ஜெக்ட் வேணாலும் விடுங்க. இந்த சி.வி. சண்முகம் தொடர்ந்து முதலமைச்சரை உரிமையில் அவன் இவன் பேசுறான், அப்பா திட்டத்தை கொச்சைப்படுத்துறான், மாணவர்களெல்லாம் தளபதி அப்பான்னு கூப்பிடுறத கொச்சைப்படுத்துறான், இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா? கண்டிப்பா சொல்றாங்க. நான் எவ்வளவுதான் திட்டட்டும் சொல்லுங்க அந்த சி.வி. சண்முகத்தை, நான் எவ்வளவுதான் சி.வி. சண்முகம் அவங்க அம்மால அவன் வந்து முதலமைச்சர் அவன் இவன் பேசுவான், டேன்னு பேசுவான். ஆனா நம்ம பேசினா அவன் விழுப்புரத்துல இருக்கிறவனுங்களுக்கெல்லாம் என்ன சொல்றது, என் குல்ஃபியை சித்த அவனுக்கு வாயில வச்ச மாதிரி ஃபீல் பண்றான். உடனே போன் அடிக்கிறான். ஓ நான் என்ன சொல்றேன், அவனை மரியாதை பேச சொல்றேன். அதாவது தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் எல்லாம் பார்த்து என் அப்பான்னு கூப்பிடுறது நான் பெருமைப்படுறேன் தளபதி. உண்மைதானே, எல்லாரும் அப்பான்னு அவரை கூப்பிடுறாங்க. அப்பான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டார், எல்லாரும் அவர் அப்பான்னு கூப்பிடுறாங்க. அதை நம்ம சோசியல் மீடியால பாக்குறோம், அப்பா அப்பான்றாங்க. ஆமா, தந்தை ஸ்தானத்தில் தான் இன்றைக்கு +2 வரை அரசு பள்ளியில படித்திருக்கிற மாணவிகளுக்கு உயர்கல்வி படிக்கும் பொழுது 1000 ரூபாய் தந்தை ஸ்தானத்துல கொடுக்குறாரு புதுமை பெண் திட்டத்தின் மூலம். அதே மாதிரி மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமா 1000 ரூபாய் தர்றாரு. பல சலுகைகள் இன்னைக்கு மாணவர் சமுதாயத்தில். இன்னைக்கு ஆரம்ப பள்ளியில இந்த LKG, UKG, first standard, fifth வரைக்கும் அவங்களுக்கு காலையில சிற்றுண்டி, சத்துள்ள சத்துணவு. எனவே மாணவர்களுக்கு தந்தை ஸ்தானத்திலே பல சலுகைகள் செய்கிற காரணத்தால் தளபதியை பார்த்தோன்னா எல்லாம் அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. அதுதான் அவர் சொன்னார், நான் அப்பான்னு கூப்பிடுறது நான் பெருமைப்படுறேன். உன்னை அப்பான்னு கூப்பிடுவாங்களா? இவன் சொல்றான் டியூஷன் மகன், உன்னை அப்பான்னு கூப்பிடுறாங்களா? அப்ப நீ எல்லாருக்கும் அப்பான்னா அது வேற அர்த்தம் ஆயிடுமே, அது சொன்னா என் மேல கேஸ் போடுவீங்களா, போட்டா போட்டு, அப்ப நீ அப்பாவா? இவன் சொல்றான் அப்பா. அம்மால அத்தானே என்ன சொல்றது, டேய், ஒரு முன்னாள் அமைச்சர், ஒரு பார்லிமெண்ட்லோட ராஜ்யசபா எம்பி கூதின்னு பேசுற மேடையில இப்ப நான் சொல்றேன், டேய் கூதி மகனே, இந்த சேனலை காட்டுன்னு சொல்லி உங்க அம்மால டேய் எங்க தலைவர் தளபதியை பார்த்து மாணவரோட அப்பான்னு கூப்பிடுறான். பார்த்தா நீ இன்னும் அப்பாவே ஆகலடா. அவருக்கு என்ன சொல்றது, அவருக்கு உதயா அண்ணன்னு சொல்லி ஒரு தலைவன் இந்த நாட்டுல மக்கள் பணியாற்றுகிற ஒரு பையங்கிறார். என்னோட அன்பு தங்கை மரியாதைக்குரிய செந்தாமரை அவருக்கு பொண்ணு, பேரம்பேத்திங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆச்சா, மருமகன் மருமகன் எல்லாருக்கும் நல்ல குடும்பம். இப்போ அவரை வந்து எங்க தலைவர் தளபதியை, மாண்புமிகு தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் தலைவர் தளபதியை பார்த்து, என்ன தலைவர் தளபதியை பார்த்து கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லா பசங்களும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. தலைவர் கலைஞரை தமிழினத்தின் தந்தை, பெரியார் தந்தை பெரியார்னு சொல்றோம். இந்திய துணைக்கண்டத்தில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அனைவரும் செல்லமாக மாமா என்று அழைத்தார். அங்கிள் சொல்லுவாங்க ஜவஹர்லால் நேரு பார்த்து. ஜான்சி ராணிய புரட்சி தாயின்னு சொன்னாங்க. ஜான்சி ராணிய புரட்சி தாயின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தளபதி வந்து பசங்க அப்பான்னு கூப்பிடுறாங்க. அவர் ஏற்கனவே 2 குழந்தைங்களுக்கு அப்பா, தாத்தாவும் ஆயிட்டாரு. ஆச்சா, உங்க அம்மா நீ வந்து இன்னும் நீ இன்னும் அப்பாவே ஆகலையடா, டேய் நீ இன்னும் அப்பாவே ஆகலையடா. இப்போ உனக்கு பசங்கிறாங்க இல்ல, எத்தனை பசங்க தரானோ உனக்கு பசங்கிறாங்க, அதுக்கு நீ அப்பனா அது சொல்லிட்டா முதல்ல எனக்கு. உங்க அம்மால இது சொன்னா உங்க கட்சிக்காரன் கோவம் வந்துடும். இப்போ மாணவர்கள் எல்லாம் எங்க தலைவர் தளபதியை பார்த்து அப்பான்னு கூப்பிட்டு எல்லாருக்கும் அப்பாவா, இவன் சொல்றான் அவன் சொல்றான்னு பேசுறாரு. நீ குச்சி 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 உன்னுடைய மைண்ட் ஸ்பேர் பார்ட்ஸ் செயலிழந்து போச்சு, அதனால உன்னால வேலை செய்ய முடியல. உன்னால ஒரிஜினலாவே அப்பாவ முடியலையே, ஏன்னா அவன் உன்னால முடியல. இவன் வந்து முதலமைச்சர் தலைவர் தளபதியை பார்த்து நீ அப்பாவா, உன்னால அப்பான்னு கூப்பிடுறதா, அதுக்கு என்ன வார்த்தை, அது கேவலமா இல்லையா, அதுக்கு அது வேற அர்த்தங்குது, அது இது நாம இவன் பேசுறேன்னா அம்மாளுடைய உனக்கெல்லாம் வந்து பதில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா என்ன பண்றது, இந்த மாதிரி பேசுறதுக்கு நீ தான் சரியானாலும் பேசுன்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு சொல்றான், அவன் ரேஞ்சுக்கு நீ இறங்கி பேசுறிய. இப்ப உன்னை பேசினா கோவம் இல்ல உங்க கட்சிக்காரன். சி.வி. சண்முகத்துக்கு பேசுறதுக்கு என் மேல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் தராங்க. நான் இப்ப கூட சொல்றேன், இந்த விழுப்புரத்துக்கிற கட்சிக்காரன் இருக்கிறீங்க இல்ல, அவன் மாவட்ட அவன் தேடிப்பாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்ல, அவங்கள பார்த்து கேட்கறேன், எவன்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு பேசுறீங்க, என்ன சொல்றது, இந்த மாதிரி வந்து எங்க சி.வி. சண்முகம் அமைச்சர் எப்படி நீ தலைகரவா பேசுற, நான் ஒண்ணுக்காக அந்த தேவடியா பையன் அவனுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு அவன் அப்பனா, சோ இவன் ஒரிஜினலாவே அப்பா இல்லை, என் தலைவன் ஆண்மகன் ஒரிஜினலாவே அப்பா, இந்த நாடு அவர் அப்பான்னு கூப்பிடுது, அந்த இடத்துக்கு அவர் வந்துட்டார். உனக்கு எங்கடா வந்து பிச்சு வாயில் விற்குது கொடகா எரியுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி நீ அதை பேசுறிய, நான் சி.வி. சண்முகத்தை பேசுற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுறா? நான் மரியாதை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ற எடப்பாடி என்ற ஒரு சில நேரத்தை நான் எடப்பாடி பழனிசாமி என்ற அப்பாவான் ஒரு அப்பாவா ஒரு அப்பாவான். நான் அப்புறம் சி.வி. சண்முகராஜ் தானே எடப்பாடி பழனிசாமி பேசணும். உன்னை இப்போ எடப்பாடி பழனிசாமி உன்னை என்னன்னு சொல்றாங்க, உன்னை யாருன்னா அப்பான்னு கூப்பிடுறாங்க, உன் பிள்ளை உன்னை அப்பான்னு கூப்பிடுவாங்க. அதை நான் தரைகரவா பேச வரல, அவனை பேசுற மாதிரி. ஆனா தொடர்ந்து இந்த மாதிரி சி.வி. சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசினா எடப்பாடி பழனிசாமி பேச வேண்டிய சூழ்நிலை வரும். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாங்க, A1 accuse பண்றாங்க. உன்னை என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி A1 accuse பண்றாங்க. அதனால அந்த சி.வி. சண்முகம் சொல்றாங்க, நான் அதிகம் பேச விரும்பல, என்ன சொல்றது, நீ இது பேசி ஒரு வாரம் ஆயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், நான் ரொம்ப லேட்டா தான் போய் சொல்றேன், நான் சோசியல் மீடியா பக்கம் வரல. அதனால நான் உனக்கு என்ன சொல்றேன்னா, அவர் தமிழினத்தின் தந்தை, அவர் எல்லாருக்கும் அப்பா ஸ்தானத்திலிருந்து மக்களுக்கு பணியாற்றுறார்.
அதே நீ அவர் எல்லாருக்கும் அப்பா ஸ்தானத்திலிருந்து மக்களுக்கு பணியாற்றார். அதனால மக்கள் அவரை அப்பான்னு கூப்பிடுறாங்க. நம்ம அப்பனை தான் அப்பான்னு கூப்பிடணுன்ற அவசியம் கிடையாது. நான் பிறகுக்கு காரணமாக எங்க அப்பனை தான் அப்பான்னு கூப்பிடுறது அவசியம். எங்க அப்பாவை கூப்பிடுறது எங்க அப்பா. மத்தவங்களை அப்பான்னு சொல்றோம்னா அது ஒரு மரியாதை. அதனால அவங்க யாரெல்லாம் அப்பான்னு கூப்பிடுறோமோ அவங்க எல்லாம் நம்ம பிறப்பு காரணமானவங்க இல்ல. எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான பையனா இருப்பான் பாருங்க சி.வி. சண்முகம். நீ அப்பனே ஆகலையே இன்னும், அங்க வாடா முதல்ல. நீ என்ன அப்பனே ஆகலையடா, உன் பொண்டாடி உன்னை கிட்டே சாக்க மாட்டேன்றால, சிச்சி சிச்சி கப்புன்னா தட்டி தூரம் ஓடி போடுறா, உன்னால எதுவும் முடியல போடா. எங்க தளபதி அவர் இன்னைக்கு மக்களுக்காக பணியாற்றுறாரு. அவர் இன்னைக்கு தமிழ் இனத்தின் தந்தை, திராவிட இனத்தின் தந்தை. இன்னைக்கு எல்லாருக்குமே எங்க தளபதி அவர் அப்பான்னு கூப்பிடுறது அவர் பெருமைப்படுறாரு. அதுதான் உண்மை. நான் எங்களுக்கும் பெருமையாக எங்க தலைவர் தளபதியை பார்த்து அப்பான்னு கூப்பிடுறது. இவனை அடிக்கணுங்க, நம்ம அடிக்கிறது இல்லை இவனை. அப்பதான் நம்மளை எவன்லாம் திட்டுறான் அவன் அவன் இவன் அவங்க அம்மாவோட அந்த அண்ணாமலை ஒருத்தன் அவன் சொல்லி பாடுறா பாக்கலான்னா நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் அவன் உதயவா பேசுறான், அவனை வச்சு செஞ்சுட்டேன். அவனை நம்ம ஆட்கள் ஒரு சிலர் மரியாதைக்குரிய பாஜக தலைவர் அண்ணாமலைன்னு சொல்லும் போது இந்த இந்த இதை போய் நான் எங்க சொல்லிட்டோம் நாகரிகம், அதை நான் விமர்சனம் பண்ணுவேன். அந்த மாதிரி இந்த டே ஸ்டாலின் பேசுறான் பொதுக்குழு, அவன் இவன் தான் பேசுறான். இவனை அடிக்கணுமே, இவன் அடிக்காம இருந்தா விழுப்புரத்துல மாண்புமிகு அமைச்சர் கழகத்தின் மூத்த முன்னணி தலைவர் அண்ணன் பொன்முடி அவர்கள் மீது நிறைய மரியாதை எனக்கு உண்டு, அவருடைய ரசிகன். சரி, அவரு அவர் மூத்த தலைவர். அண்ணன் கௌதம் சிகாமணி அவருடைய மாவட்ட செயலாளர், அவர் ஆள் விட்டு இறங்கி அடிக்கணும், அவரே கூட அடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தவளமோட பலான்னு அடிக்கலாம், அடமால என் முதலமைச்சரோட அவன் இவன் பேசுறான். அவராலதான் நம்ம அமைச்சரா இருக்கணும் தொடர்ந்து, அவராலதான் நம்ம எம்பியா இருந்தோம், அவராலதான் நம்ம இன்னைக்கு மாவட்ட செயலாளர். அந்த தலைவனை வாடா பாடான்னு பேசும்போது அவங்க அம்மா நான் தேட பேர் அடிச்சுட்டு ரெண்டு நாள் உள்ள போலாமே. நம்ம இந்த பதவி சுகம் அனுபவிக்கணும்னா அதுக்கு யார் காரணம்? தலைவர் தளபதி. இதை நான் விமர்சனம் பண்ண வரல, சொல்றேன் அடிக்கணும், அவங்க அம்மா அடிக்கணும். அங்க விக்கிரவாண்டியில ஒரு யங்ஸ்டர் மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா, அவர் விக்கிரவாண்டியில எம்எல்ஏ ஜெயிக்கிறார். அங்கதான் இருக்கிறான் சி.வி. சண்முகம். அவன் இவ்வளவு தளபதியை தொடர்ந்து பேசிருக்கிறான். நான் அன்னியூர் சிவா அடிக்கலாமே, அவனை செருப்பத்தின அடிச்சு பாரு. அன்னியூர் சிவா உலகமே பாராட்டும். செருப்பத்தடி அந்த சிவ சண்முகத்தை அண்ணன் கௌதம் சிகாமணி உலகமே பாராட்டும். நான் பேசுறேன்ல, எனக்கு எத்தனை போன் கால் தெரியுமா? நான் என்ன கட்சியில பெரிய தலைவனா? அங்கீகாரமே இல்லாதுங்கிறேன். எனக்கு கோபம் வருது. ஏன்னா நான் எதையும் எதிர்பார்க்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் தளபதியுடைய மொரட்டு தொண்டன், மொரட்டு பக்தன். நாளை இந்த மண்ணை இன்னும் 50 ஆண்டு ஆள வேண்டும் என்ற உதயநிதி ஸ்டாலின் என்று துடித்துக் கொண்டிருக்கிற ஒரு சாதாரண ஒரு பேச்சாளர். எனக்கு வருது கோபம். ஏன் அங்க இருக்கிற கட்சியினுடைய அமைச்சருக்கோ மாவட்ட செயலாளருக்கோ சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ அங்க இருக்கிற நகர ஒன்றிய செயலருக்கோ ஏங்க மேடையில் ரெண்டு வார்த்தை பேச அடிங்க, அந்த அடிங்க. ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்து ஜெயலலிதா நம்ம யாருன்னா பேசினா ஜெயலலிதா நம்மளை விட்டுருக்குமா? மாட்டுக்கறி மாமி நியூஸ் போட்டாங்க நக்கீரன் பேப்பர்ல. நக்கீரன் ஆபீஸ் ஒரு தூந்து அடிச்சாங்க. இந்து ஆபீஸ்க்கு என்ன நிலைமை, எத்தனை பேர் தாக்கப்பட்டாங்க, சேஷனுக்கு என்ன நிலைமை, சென்னாரெட்டிக்கு என்ன நிலைமை. ஆனா நம்ம தலைவனை, இந்த தலைவனாலதான் நம்மள இன்னைக்கு பெரிய எடுத்துக்கிறோம். நான் என்ன சொல்லிங்க, நான் ஒரு ஏழை ஓலை குடிசை வாழும் ஏழை தொண்டன், பதவியில் இருக்கிறவங்களை சொல்ற அந்த மாவட்டத்துல அவன் தொடர்ந்து பேசுறே. அவன் அடிக்காட்டி எப்படி? அந்த ராமதாஸ் பெரிய மனுஷன் தளபதி பார்த்து என்னென்ன பேசணும்? அவன் வீட்டு சோடா பாட்டு அடிக்க தேவையில்ல, அவன் அன்புமணியை செருப்பால் அடிக்க தேவையில்ல. அங்க விழுப்புரத்துல இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், நமக்கு நம்ம எதுவும் பண்ணாதனால தொடர்ந்து பேசினே இருக்கிறோம். நானாவது பேசுறேன். இதனால அங்க இருக்கிறவங்க யாரு, அங்க அமைச்சர் பேரோ மாவட்ட பேரோ நான் சிவா பேரோ குறிப்பிட்டு யாரும் கோச்சிக்கூடாது. அடிங்கோன்ற தளபதி வேணாம் தான் சொல்லுவாரு. நாளைய தமிழக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வேணாம் தான் சொல்லுவாரு. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறான். அவன் சி.வி. சண்முகத்தை சொல்றே, நீ என்னடா எங்க தலைவர் தளபதியை பார்த்து அவர் வந்து எல்லாரும் அப்பான்னு சொல்றது கிண்டல் பேசுறதுக்கு உங்க அம்மால. அதனால இவனெல்லாம் அடிக்கணுங்க. நான் எடப்பாடிக்கு சொல்றேன், அவன் பேசுறதுக்கெல்லாம் இறங்கி தொடர்ந்து பேசினேன்தா எடப்பாடி அவர்களே உங்களையும் அதே மாதிரி பேச வேண்டிய சூழ்நிலை. அப்பாவும் எல்லாரும் என்ன ஸ்டாலின், யோ எடப்பாடி போயா, போய் வேலையை பாரியா, உன் கட்சியை மயிறு பிடிக்கணும் போயிடுது போயா, உன்னை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நீ எல்லாம் சசிகலா காலில் ஒண்ணு, சசிகலா காலை நக்கி, சசிகலா கால் நக்கி முதலமைச்சர் ஆனா நீ வந்து நீ எல்லாம் வந்து தளபதியை பத்தி பேசுங்க போயா. அவ சாண்டை புஷ்டிங்கெல்லாம் வாயில நல்லா பண்ட சி.வி. சண்முகம் தொடர்ந்து அவன் இவன் பேசினா அவங்க அம்மாவோட ஒண்ணு பெத்த பெத்தியா வெட்டி திருடுவார். ஆமாடா, இந்த தமிழினத்தினுடைய எல்லா மாணவர் சமுதாயத்திற்கும் எல்லா குழந்தைகளுக்கும் அவர் அப்பா ஸ்தானத்திற்கு தான் எல்லாரும் அவர் அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்பனே முருகான்றோம், நம்ம பிறக்கிறதுக்கு முருகனா காரணம். அப்பனேன்றோம், அது மரியாதை. அப்பனே வெங்கடாஜலபதி என்றோம், அது ஒரு மரியாதை. பெரியப்பன் சித்தப்பன் நிறைய பேர் அப்பான்னுவாங்க, சித்தப்பன் அப்பான்னுவாங்க. கலைஞரை நாங்கெல்லாம் அப்பான்னு தான் கூப்பிட்டோம். எம்ஜிஆர் எத்தனை பேர் அப்பான்னாங்க, பெரியார் அப்பான்னாங்க, அண்ணாவை அப்பான்னாங்க. வாஜ்பாய் எல்லாரும் பித்தாச்சின்னுவாங்க. அதனால வாஜ்பாய் கல்யாணமே அவர் எல்லாரும் பிறக்கிறதுக்கு அவரு காரணமே. சி.வி. சண்முகம் சொல்றான் எல்லாருக்கும் அப்பான்னு அது வேற அர்த்தம் ஆகும். அந்த மாதிரி உன்னுடைய குணம் அந்த மாதிரி, நீ அப்படிதான் யோசிப்ப. நீ யாரை பத்திடா பேசுற? பார்த்தா இந்த இவனுங்களை தூந்து அடிக்கணுங்க. இவனுங்களை அடிக்கல, இவன் இப்படிதான் பேசுவான். ஆனா நேரா பார்த்தனா சி.வி. சண்முகம் செருப்பால் அடிக்கணும். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். குடியாத்தம் குமார்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.